நாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, செந்தூர் முருகனுக்கு.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூற்றம் 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்று சத்தியமானால் வந்திறங்கி நல்வாக்கு கொடுத்து சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு தாராபுரம். பின்னதுலீங்க மைக்கா கொஞ்சம் தூக்கி வைப்பா. ஆ ஓகே. அப் அங்கே தள்ளி இல்லைங்க, நின்றுக்காங்க. தலைவன் தலைவி கணவன் மனைவி கால் வந்துட்டு வரலாம். உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஏவல் பில்லி துணியத்தால் ஒரு தீ ஆத்மா போய் உடுக்கல. அந்த வீட்டு குடிலுக்குள்ளேயும் பக்கவாட்டிலையும் அசைந்துக்கிட்டு இருக்கு. அவைகளை நீக்கி இப்போ கட்டி வச்சிருக்கு. அதே போல் உன்னுடைய தந்தையார் வீட்டு சொத்துக்களை நீ பெறக்கூடாது என்பதற்காகவும் உன் தாயும் உன்னையும் ஒதுக்கி ஒரு பிரபஞ்ச நிலைகளிலிருந்து மாற்றப்பட்டு வச்சிருக்கு. அதில் உன்னுடைய உடல் நரம்பியல்கள் பாதிக்கப்பட்டு எங்கே ஒரு பகுதி ஏங்காமல் போய்விடுமோ என்னும் ஒரு பயம் உன் உள்ளத்தில் இருக்குது. கால் ஒன்றுவா. அதனால் அந்த தீய சக்திகளை விலக்கி உன் சொத்துக்களை உனக்கு வாங்கி தரேன், எல்லாம் வெற்றியாக நடத்தி தரேன்ப்பா. வா. அதே தாராபுரத்து எல்லை தாய் தந்தை மகன்.
இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வரலாம். மையோ மந்திரமோ தந்திரத்தால் அறிவு மயங்கியதோ அப்படியெல்லாம் உங்கள் ரெண்டு பேருக்கும் உங்கள் உள்ளத்தில் சிந்தனைகள் ஓடுது. என்ன?
ஆமாங்க.
என் மகன் சிறந்த அறிவாளி, மன உறுதி உடையவன், தெளிவானவன். அவன் அப்படி மயங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் இவனை யாரோ கட்டாயப்படுத்தி மயக்க வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை.
ஆமாங்க, ஆமாங்க.
18லிருந்து 21 வயது வரக்கூடிய பருவம், எதையும் நிதானிக்கக்கூடிய பருவமும் அதுதான், எதையும் நிதானிக்க முடியாத பருவமும் அதுதான். புரியுதா? எதையும் நிதானிக்கக்கூடிய பருவமும் அதுதான், நிதானிக்க முடியாத பருவமும் அதுதான். அந்த பருவத்தில் எவனுடைய மனசை அலப்பாயுதோ அவன் நிச்சயமாக பெற்றோர்களுக்கு மாறுபட்டு தான் நடப்பான் என்பது இயற்கையின் விதி. அந்த நேரத்தில் கட்டி காக்க வேண்டிய பொறுப்பு யாரை சேர்ந்தது?
பெத்த
பெற்றோர்களை சார்ந்தது. அன்னைக்கு செல்லத்திலையும் பாதத்திலையும் பிள்ளைகளை லேசாக மிதக்க விட்டோம்னா அவன் அதுதான் சுதந்திரம்னு அவனுடைய நுண்ணறிவில் பதிவாகிடும். 21வது வயதில் தான் ஒரு மனிதனுக்கு தன்னுடைய வாழ்வை தான் என்ற நிர்ணய சக்தியை நிர்ணயிக்கின்ற அறிவின் ஆற்றலும் மனதின் ஆற்றலும் தோன்றுகிறது என்பது பிறப்பின் தன்மை. அந்த நேரத்தில் நல்ல பதிவை உருவாக்க வேண்டியது ஒரு பெற்றோர்களின் கடமை. அந்த கடமையை நீங்கள் பரமா விட்டுட்டீங்க. ஆனால் இப்போ அவன் விரும்புகிற பெண்ணை கல்யாணம் முடிக்கணும்னு நினைக்கிறான். உங்கள் இரண்டுவருடைய மனதும் அதுக்கு மாறுபட்டு இருக்குது.
ஆமாங்க.
அவன் இந்த மாதிரி சாமி சாத்தாவெல்லாம் நம்பி வர வேண்டிய அவசியமெல்லாம் அவனுக்கு கிடையாது. நீங்கள் பைத்தியார பயிலுவ அவனை கூட்டு வந்திருக்கீங்க. நீ இந்த சாமியை வந்து கூப்பிட்டா நான் அவளை விட்டுருவேனா அப்படின்னு அவன் உள் மனசு சொல்லிக்கிட்டு இருக்கு. இவர் சொல்லுறதை காட்டி என் வாழ்க்கையை மாற்றிக்கிறதுக்கு நான் என்ன முட்டாளா அப்படின்னு அவன் அதில் பேசிக்கிட்டு இருக்கான். உண்மை. கால் வந்துட்டு வா. புரியுதா? அதுக்கு என்ன காரணம்? விதி தான் காரணம். அதுக்கு காரணம் விதி.
சரி.
இந்த விதியை மாற்றிக்கிட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி உங்கள் உள்ளத்தில் தோணும்.
விதியை மாற்றிக்கிட முடியுமா அப்படின்னு தோணும். ஒருத்தன் தோல்வி பெற்று வேதனை பெற்று அனுபவப்படணும்னு விதி இருந்தால் அதை அன்னைக்கு எழுந்து அதை யாரும் என்ன செய்ய முடியாது, மாற்றிக்கிட முடியாது, மாற்றிக்கிட முடியாது.
சரி.
அதுதான் உண்மை. மண்ணில் மிதித்தா நிச்சயமாக பூமியில் மிதித்தா காலில் மண் ஒட்டும்,
ஒட்டும்.
சத்தியம். அதை யாராலும் மாற்ற முடியாது. செருப்பு போட்டு மிதிச்சுக்கலாம், ஆனால் அந்த வைப்ரேஷன் நமக்கு வந்து சொந்தமாகாது. உண்மையா? இப்போ இருக்கிற நிலையில் வந்து இந்த பையன் இந்த பொண்ணை கட்டினாம்னா எதிர்காலத்தில் நல்லா இருப்பானா, அந்த வாழ்க்கையில் குறைபாடுகள் ஏற்படும் அப்படின்னு நீங்கள் ரெண்டு பேருடைய உள்ளத்துக்குலையும் ஒரு சின்ன எண்ணத்தை வச்சிருக்கிய.
ஆமாங்க.
அதனால் நம்ம பிள்ளைக்கு நல்ல மனைவியை தேடி கொடுப்போமே, அவன் ஏன் அவசரப்படுதான், செஞ்சு கொடுப்போமே, நம்ம பிள்ளை தான் நான் சொன்ன கேட்கலாமன்னு மனித ரீதியாக நீங்கள் சிந்திக்கிறீங்க. என் வாழ்க்கை என் பொண்டாட்டியை சரி பண்ணதுக்கு எனக்கு முடியும், நான் நினச்சவளை கட்டி வாழுறது தானே எனக்கு சந்தோஷம், அதை ஏன் உங்கள் சந்தோஷத்துக்காக ஏன் மகிழ்ச்சியை நீங்கள் தடுக்கிறீங்க என்பது இவனுடைய கருத்து. இப்போ அவன் ஹியூமன் ரைட்டுக்கு வந்துட்டான், மேஜர் ரைட்டல்ல, ஹியூமன் ரைட்டுக்கு வந்துட்டான். நீங்கள் மனித இயலுக்கு வந்திருக்கே, அவன் மனித உரிமைக்கு வந்துட்டான். அதனால் இந்த ரெண்டுமே நிறைவேறி தெளிவாகிறதுக்கு 3 மாத காலம் அவகாசம் இருக்குது.
சரி.
புரியுதா?
புரியுது.
3 மாத காலம் அவகாசம் இருக்குது.
அழகா.
தை மாசி பங்குனி, பங்குனி 30க்கு பிறகுதான் கல்யாணம் முடிக்கணும்னாலும் முடிவாகும், வேண்டாம்னாலும் முடிவாகும்.
சரி சரி சரி
அதுவரை தெய்வத்தை பிரார்த்தனை செய்து நடுநிலை தவறாத நீதியை உணர்ந்து மனதை அமைதிப்படுத்துங்கள்.
சரி சரி
செம்மையாக்கி தரேன். கால் வந்துட்டு வாங்க. தூரப்பட்டாச்சுன்னு அர்த்தம்.
ஐயா,
இந்தாப்பா, நடுநிலை தவறாமல் வாழ வைக்கேன். வாம.
போலீஸ் ஸ்டேஷன் கேஸுன்னு போயிடக்கூடாதுங்க ஐயா.
என்னம்மா?
போலீஸ் ஸ்டேஷன் கேஸுன்னு போயிடக்கூடாதுங்க ஐயா.
மிளகாயை கடிச்சா உரைக்கும், தக்காளி பழத்தை சாப்பிட்டா புளிக்கும், மாம்பழத்தை சாப்பிட்டா இனிக்கும்.
புளிக்கும்.
அதாவது பிறப்புத்தன்மை மாறுமா மகளே? மாறாது.
மாறாது.
இன்றைக்கி ஹைப்ரிட்டில் நிறைய மிளகா வந்துருச்சு, காரம் இல்லை.
அது காரம் இல்லை.
ஹைப்ரிட்டில் நிறைய மாம்பழம் வந்துருச்சு, பழுக்காமலே பழுக்கும், பழுக்காமலே பழுக்கும். உலகம் வித்தியாசமானது, புரியுதா? உங்களுக்கு மானாபிமானம் பாதிக்காமல் நான் காப்பாற்றுறேன், மானாபிமானம் காப்பாற்றுறேன்.
சந்தோஷம்.
இந்தா
அவர் தொழிலையும் நல்லது பண்ணி கொடுங்க.
அதை நான் உயர்த்தி தந்துடுறேன்.
சரிங்க சார்.
மகிழ்ச்சி அடையுங்கள், மனதை அமைதிப்படுத்துங்கள்.
சரி.
ஆவேசத்துக்கும் உணர்ச்சி வசத்துக்கும் வசமாயிராதீங்க, நிதானமாக இருந்து பழகுங்க.
சரி.
வாழ்க. சாப்பிட்டு போங்க, அறகுறையாக போயிடாதீங்க.
சரிங்க சாமி. சரி சரிங்க சார்.
மகிழ்ச்சியுடன் இருங்கள். தாராபுரம் மகனே வா. ஜபா உறங்கார, தூங்காதே ஜெபா தூங்காதே. இன்னொரு தரம் கால் வந்துட்டாப்பா.
என்னப்பா பிள்ளையெல்லாம் எங்கே இருக்கு?